அம்மா, சிம்ரனை தோட்டத்துக்கு வரேன்னு சொன்னாமா, அதான் ஃபோன் பண்ணி இங்க வீட்டுக்கே வர சொல்லியிருந்தம்மா. அப்படியா சோனி? சரி சரி. சிம்ரனே, உங்க அம்மாட்ட சொல்லிட்டு வந்தியா நீ தோட்டத்துக்கு வர்றேன்னு?
ஆ சொல்லிட்டு தான் வந்த பெரியம்மா. சோனி கூட அவங்க தோட்டத்துக்கு போறேன்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கிறேன் நான்.
அப்படியா? சரி சிம்ரனே. சோனி, சரி போலாமா? அம்மா, இந்த மாயா எங்க? அவ ஏதோ குளிச்சிட்டு வரேன்னு சொல்லி போனாமா, இன்னும் வரலையாவா? தோட்டத்துக்கு தானடி போறா, அதுக்குள்ள குளிக்காட்டி என்ன, வந்து குளிச்சுக்க வேண்டியது தானே. சரி சரி, பணியாரம் சுட்டு வச்சிருக்கிற, போய் சாப்பிட்டுட்டு வாங்க. சிம்ரனே, நீ சாப்பிட்டுட்டு வா சாமி. ரெண்டு மத்தியானத்துக்கு சாப்பாடு செஞ்சுட்டீங்களாமா? கொண்டு போறோமா இல்ல அங்க போய் செஞ்சுக்கலாமா? இல்ல சோனி, நான் மத்தியானத்துக்கு செய்யல. பழைய சாப்பாடெல்லாம் கொஞ்சம் இருக்குது, எல்லாம் தண்ணி ஊற்றி வெங்காயம் போட்டு வச்சிருக்கிறேன், அதை கொஞ்சம் எடுத்துக்கலாம். அப்புறம் அங்கே போய் அரிசி பருப்பெல்லாம் தோட்டத்திலே இருக்குதுல்ல, போய் அரிசி பருப்பு சாப்பாடு வேணா வச்சுக்கலாம் போ. வேற என்ன பண்றது?
என்ன பெரியம்மா, தோட்டத்திலே சமைக்க போறீங்களா?
ஆமா சாமி, அரிசி பருப்பு மாதிரி ஏதாவது வச்சுக்கலாம். சரி சோனி, போ சாப்பிட்டுட்டு அவ மாயா ரெடியா இருந்து அவளே கூட்டிட்டு வா. சரி, நான் முன்னாடி போயிட்டு இருக்கிறேன், நீங்க வரீங்களா பின்னாடி? ஆ சரி போங்கம்மா, நாங்க வரோம். பூமாரி வரேன்னு தான் சொன்னா. சரி சோனி, அப்பனா நான் மலர் வருவான்னு நினைக்கிறேன், நானும் அவளும் போயிட்டு இருக்கிறோம். சரி, மாயா பூமாரி எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் சாப்பிட்டுட்டு சரி கதவெல்லாம் நல்லா பூட்டிட்டு முன்னாடி நல்லா கேட்டெல்லாம் பூட்டிட்டு வா, சரியா? ஆ சரிங்கம்மா, நீங்க போயிட்டு இருங்க, நாங்க பின்னாடியே வந்துடுறோம். சரி சரி, வரும்போது பார்த்து சூதனமா வாங்க, ரோட்ல அங்க இங்க நின்னுட்டு ஆடிட்டுலாம் இருக்காத, சரியா சோனி? சரிங்கம்மா. என்ன இந்த மலர் இன்னும் காண மாட்டிருக்குது? சீதக்கா வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சா? இல்ல மலர், இப்பதான் வந்தேன். சரி வா போலாமா? ஆ போலாக்கா வாங்க. எங்க பூமாரி வரலையா மலரு? ஆ பூமாரி உங்க வீட்டுக்கு தாக்கா போறா, சோனி கூட சேர்ந்து நான் வந்துடுறேன், நீங்க வேணா போங்க அப்படின்னு சொன்னா. அப்படியா? சரி சரி சரி, வரட்டு வா, நம்ம முன்னாடி போயிட்டு இருக்கலாம். நீ சாப்பாடு ஏதாவது எடுத்துட்டு வந்தியா மலரு? இல்லக்கா, நான் ஒன்றும் கொண்டு வரலக்கா, அங்கேயே ஏதாவது செஞ்சுக்கலாம் தான் நினைச்சேன். நீங்களும் கொண்டு வரலையா? இல்ல மலர், ஒன்றும் கொண்டு வரல. சரி, நீ தனியால ஒன்றும் செஞ்சுட்டு இருக்காத, இங்க பிள்ளைங்கெல்லாம் வருவாங்கல்ல, நான் ஏதோ அரிசி பருப்பாட்டம் வச்சுக்கலாம். நீ அங்க வேலையை முடிச்சுட்டு மதியம் சாப்பிட்றதுக்கு இங்க வந்துரு, சரியா மலரு? அப்படியாக்கா, சரிக்கா. என்ன காளிமாக்கா, நீங்களும் தோட்டத்து பக்கம் தான் வந்தீங்களா? ஆமா சீதா, மாடுகளுக்கு கொஞ்சம் தட்டை எடுத்துட்டு போலான்ட்டு வந்தேன். சரி, அதான் சிம்ரன் உங்க கூட தான் வரேன்னு சொல்லியிருந்தாலும் அதான் ஒரு வேளை இங்க வந்துட்டாளான்ட்டு சரி அப்படியே எட்டி பார்த்துட்டு போலான்னு நினைச்சிட்டு இந்த பக்கமே வந்தேன் அப்படியே. ஆ பிள்ளைங்கெல்லாம் பின்னாடி வரேன்னு சொன்னாங்கக்கா. சரி அதான் நானும் மலர் மட்டும் முன்னாடி வந்தோம். அவங்க இப்பதான்க்கா வந்துட்டு இருக்கிறாங்களாட்டு இருக்குது. அப்படியா? சரி சரி வரட்டும். இல்ல இந்த புள்ளைக்கு இங்க வயக்காடு பத்தியெல்லாம் ஒன்றும் தெரியாதா? சரி ஏதாச்சும் எங்கேயாச்சும் போயிரு போறா, சரி அதை பார்த்து பார்த்துக்கோங்க கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு போலாம்னு நினைச்சிட்டு அப்படியே வந்த சீதா.
சரி சீதா மலரே, சரி நான் போயிட்டு வரேன். சரி பிள்ளைக்கு வந்தா கொஞ்சம் பாத்துக்கோங்க. ஆ சரிக்கா, அதெல்லாம் பூ மாதிரி சோனி எல்லாம் இருக்கிறாங்கல்ல, அதெல்லாம் அவளை பாத்துக்குவாங்க. அவளை எல்லாம் போக போக கத்துக்குவா, விடுங்க. ஆ சரி சீதா, சரி மாடெல்லாம் அங்கே கட்டி போட்டுட்டு வந்தேன். நான் போய் ரெண்டு தட்டை அறுத்துட்டு போறேன் நான். அப்புறம் நீங்க வரும்போது பிள்ளைய கூட்டிட்டு வந்துருங்க. ஆ சரிங்கக்கா. சரிங்கக்கா, நானும் போயிட்டு வரேன். நான் அவர் வேற என்ன காணோம் தேடிட்டு இருப்பாரு. ஆ சரி மலர், போயிட்டு வா போ. சரி இந்த மாமா வேற எங்க இருக்கிறாருன்னு தெரியல. சரி நம்ம போய் மட்டையெல்லாம் ரெண்டு எடுத்து போடலாம்.
இது என்ன சீதா வந்துட்டாலாட்டு இருக்குது. சீதா, அடியே சீதா.
ஆ மாமா, எங்க இருந்தீங்க? பின்னாடி இருந்து வர்றீங்க?
ஆமா, மோட்டர் போட்டு போயிருந்த மோட்டர் ரூமுக்கு பார்த்தா இங்க போயிட்டு இருக்கிற. சரி அதான் கூப்பிட்டா. எங்க பிள்ளைங்க எல்லாம் வர்றேன்னாங்க, ஒருத்தர் வரலையா?
அவங்க பின்னாடி வரேன்னு சொன்னாங்க மாமா. பிள்ளைங்க என்ன சாப்பிடாம இருந்தாங்களா? சரி நான் சாப்பிட்டுட்டு வர சொன்னேன். சரி மலர் வந்தாதான் கூட நானும் அவளும் அப்படியே பேசிட்டே வந்துட்டோம். சரி அந்த அவங்க பிள்ளைங்க நாலு பேர் இருக்கிறாங்க, அவங்க வந்துருவாங்க மாமா.
அப்படியா? ஆமா, அந்த பிள்ளைங்க மலரு.
ஆ அவ அவங்க தோட்டத்துக்கு போயிட்டா மாமா. மத்தியானம் வரைக்கும் அங்க இருந்துட்டு அப்புறமா வரேன்னு சொன்னா.
அப்படியா? சரி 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 வா சீதா, இளநி வேணா வெட்டி தர்றேன், அப்புறம் குடிச்சிட்டு வேணா அப்புறம் பாரு, ஏதோ மட்டை கிட்ட ஏதாவது பின்ற வேலை இருந்தா பாரு வா.
இல்ல மாமா, அப்புறமா குடிச்சுக்கலாம் விடுங்க. பிள்ளைங்க எல்லாம் வரட்டும், சாயந்தாப்புல எல்லாம் வெட்டிக்கலாம் விடுங்க.
அடி வாடி, பிள்ளைங்க வந்தா நான் வெட்டி கொடுக்குறேன், இப்ப நீ வந்து குடி வா.
அட வேண்டாம் விடுங்க மாமா.
அடி நீ சொன்னா கேட்க மாட்டா, இரு நான் போய் எடுத்துட்டு வரேன். இந்தா சீதா குடி.
ஏனுங்க மாமா நீங்க சொன்னா கேட்க மாட்டீங்க, அப்புறம் குடிச்சுக்கிறாங்கன்னா அப்புறம் அவசரமா எடுத்துட்டு வரீங்க.
அங்கிருந்து வெக்கு வெக்குன்னு வந்திருக்கிற, அப்புறம் வந்ததே கொஞ்சம் இளநி குடிடின்னா கேட்க மாட்டேங்கிற. குடிடி முதல்ல.
சரிங்க மாமா, குடிக்கிற இருங்க, சத்தம் போடாதீங்க. சரிங்க மாமா. சரி எங்க மட்டையெல்லாம் நிறைய எடுத்து போட்டிருந்தேன்னு சொன்னீங்க, எங்க போட்டு வச்சிருக்கிறீங்க?
அந்த மேக்கால தான் எல்லாம் போட்டு வச்சிருக்கிற சீதா. சரி வா, கொஞ்ச நேரம் உட்காரலாம் வா.
இல்ல மாமா, என்ன உட்காராட்டி என்னங்க? சரி ஏதோ தென்னங்காயெல்லாம் இன்னைக்கு ஏதோ லோடு போகுது நீங்க.
ஆ ஆமா சீதா, எல்லாம் எடுத்து போட்டு வச்சிருக்குது. வண்டி வந்தா எல்லாம் ஏத்தி அனுப்புவோம் சீதா. ராமு, ராமு எங்க இருக்கிற சாமி? இந்த லோடு ஏத்துற வண்டி வந்துருச்சுப்பா, வா கொஞ்சம்.
மாமா யாரோ கூப்பிடுறாங்களாட்டு இருக்குது.
ராமு வா, இங்கதான் இருக்கிறியா? என்ன சீதா வந்திருக்கிறாளா, அதான் பேசிட்டு இருந்தியா? சரி சரி, நானே கவனிக்கல. சரி தேங்காய் போடுறதுக்கு வண்டி வந்துருச்சுப்பா, அதான் சொல்றதுக்கு தான் உன்னை காணோன்னு தேடிட்டே இப்படியே வந்தேன். சீதா நல்லா இருக்கிறியா சாமி? ஆ சரிங்க, நீங்க வாங்க. சரி நான் போய் பாக்குறேன். சீதா நான் வர்றேன்.
ஆ சரிங்க மாமா, போயிட்டு வாங்க. ஆ நல்லா இருக்கிறாங்க ஐயா, நீங்களாம் நல்லா இருக்கிறீங்களா?
ஆ நல்லா இருக்கிற சீதா. பிள்ளைங்களாம் எங்கம்மா வரலையா ஒருத்தர்? பிள்ளைங்களாம் நல்லா இருக்கிறாங்களா?
ஆ எல்லாரும் நல்லா தான் இருக்கிறாங்க, வந்துட்டு இருக்கிறாங்க, பின்னாடி வருவாங்க சித்த நேரத்துல. வீட்டுல ஆத்தாலாம் நல்லா இருக்கிறாங்களா?
ஆ சரிம்மா, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரிங்க ஐயா, போயிட்டு வாங்க. சரி காஞ்ச மட்டை பச்சை மட்டையில தனியாக பிரிச்சு வைக்கலாம். சரி காஞ்ச மட்டையில கொஞ்சம் நல்லா இருந்தா சீமார் கீமார் உடிச்சுக்கலாம், இல்லாட்டி படல் கிடல் கட்டலாம். சின்ன புள்ள, அடியே சின்ன புள்ள, என்னடி பண்ணிட்டு இருக்கிற? ஏன் சின்ன புள்ள, உங்க மாமியார் உள்ளதா இருக்கிறாங்களா?
ஏ இல்லடி, இப்போதாண்டி வெளியே போனாங்க. என்ற வாயே ஏதோ வெளியே கூட்டிகிட்டு போன்னு சொல்லிட்டு இருந்தான். சரி அவனை கூட்டிட்டு அதான் அங்கே எங்கேயோ ஊஞ்சல் கட்டி வச்சிருக்கிறாங்கல்ல பார்க்கில், அங்கே கூட்டிகிட்டு போயிட்டு வரேன்ட்டு போனாங்கடி.
அப்படியாடி? என்ற மாமியார் அப்படி என்ற உள்ளே கூட்டிட்டு சரி எங்க விளையாடுற கூட்டிட்டு போயிட்டு வரேன்னு சொல்லி கூட்டிட்டு போனாங்க. அப்ப இவங்க ரெண்டு பேரும் சொல்லி வச்சுதான் போயிருக்கிறாங்களாட்டு இருக்குது.
அதான் அந்த காலத்து பாட்டிங்களாட்டவா இருக்கிறாங்க இவங்க எல்லாம். இவங்க நம்மளை விட ட்ரெண்டிங்கில் இருக்கிற கிழவிங்களாச்சு. அவங்க எல்லாம் குரூப்பில் பேசியிருப்பாங்க.
ஆமா சின்ன புள்ள, இவங்க ஆவுனா இப்படிதான் பண்ணிக்கிறாங்க. எங்கேயாச்சும் கோயிலுக்கு போகணும்னாலும் எங்கேயாச்சும் போகணும்னாலும் இவங்க ஆவுனா குரூப்ல வாட்ஸ்அப்ல அனுப்பிக்கிறது. எழுத படிக்க தெரியுறது இல்ல, அதை அந்த அமுத்தி பேசுறோம்ல மைக்ல, அதில் பேசி அனுப்பிடுறது சின்ன புள்ள. நான் அன்னைக்கு எங்க மாமியார் அப்படிதான் அந்த மைக் பட்டன் ஆன் பண்ணிட்டு அவங்க என்னதோ சொல்லிட்டு அதை விட்டுட்டாங்க. அது அப்புறம் அப்படியே போயிடும். இப்படிதான் அவங்க பேசிக்கிறாங்களாட்டு இருக்குது.
ஆமாண்டி, இதுதான் ரொம்ப நாளாக நடக்குது இவங்களுக்கு. நம்ம கூட அந்த அளவுக்கு இல்லடி, அவங்கெல்லாம் ரொம்ப உஷாராக தான் இருக்கிறாங்க. சரி வா, நம்ம என்ன பண்ணுறது, எனக்கே ரொம்ப போர் அடிக்குதுடி. சரி வா, சீதாக்கா வீட்டுக்காச்சும் போயிட்டு வரலாம்.
ஏ நான் ஏற்கனவே போயிட்டு தாண்டி வந்தேன். அங்க ஒருத்தர் இல்ல, எல்லாரும் தோட்டத்துக்கு போயிட்டாங்களாமா. மலரக்காவும் தோட்டத்துக்காக போயிருக்கிறாங்க, பிள்ளைங்க எல்லாருமே போயிட்டாங்களாட்டு இருக்குது. நானே அங்க ஒருத்தர் இல்லைன்னு சொல்லி தான் இங்க வந்தேன்.
ஏன்னா அவங்க எல்லாரும் தோட்டத்துக்கு போயிட்டாங்களா, வீட்டில் ஒருத்தர் இல்லையா? இப்போ என்னடி பண்ணுறது, இன்னும் ரொம்ப போர் அடிக்குமே.
சரி வாசனை போல பேசாம நம்மளும் தோட்டத்துக்கே போலாம்.
அந்த அக்கா எந்த தோட்டத்துக்கு போயிருக்கிறாங்கன்னு தெரியலையேடி.
ஆ அதெல்லாம் நான் சோனி கிட்ட கேட்டுட்டு சின்ன புள்ள, அவங்க தென்னந்தோப்புக்கு தான் போயிருக்கிறாங்களாமா. சரி வா, நம்மளும் அப்படியே தோப்புக்கே போயிட்டு வரலாம். இங்க நின்றுட்டு என்ன பண்ண போறவா? அதான் பிள்ளைங்களும் மா பார்க்கறதுக்கு மாமியாருங்க இருக்கிறாங்க. அவங்க பிள்ளைங்களை கூட்டிட்டு பார்க்கு கதை பேச போயிட்டாங்க. அப்புறம் நம்ம இங்க சும்மா இருந்து என்ன பண்ண போறோம்? சரி வா போயிட்டு வரலாம். போற வழியில அப்படியே மாமியார் கிட்ட சொல்லிட்டு போலாம் வா.
என்ன நிலா, தோப்புக்கு போலாங்கிறியா?
ஏ வாடி, அங்க போனாலும் ஏதாவது ஜாலியா பேசிட்டு ஏதாச்சும் வேலை செஞ்சுட்டு வரலாம் வா.
ஆமாம், நீ அப்படியே வேலை செஞ்சு கிழிச்சிருவா பாரு.
ஆமா, நீ மட்டும் அப்படியே வேலை செய்யற போறியாக்கோ? சும்மா வாடி, தென்னந்தோப்புக்குள்ள என்ன வேலை இருக்க போகுது? ஏதாவது மட்டை பின்னுற வேலையா தான் இருக்கும், இல்லாட்டி சீமாரி கீமாரி உரிப்பாங்க. வேற என்ன வேலை இருக்க போகுது வா. ஆமா, அதுவும் இல்லாம மத்தியானம் அங்கேயே சாப்பாடெல்லாம் செய்யறாங்களாமா. அங்க போனா நல்லா இருக்கும். இங்க உட்காந்துட்டு இருக்கிறக்கு பேசாம அங்கேயே போலாம் வா.
சரி வாடி, அப்படியே போகிற வழியில் அந்த பார்க்கில் தான் நம்ம மாமியார் இருப்பாங்க. சொல்லிட்டு சாவி கிவி கொடுத்துட்டு போலாம் வா.
ஏ ராகுல், நம்ம ஊஞ்சல் விளையாடிட்டு நம்ம அந்த ஸ்லைட்ல போலாமா? மேல இருந்து சறுக்கி விளையாண்டா ஜாலியா இருக்குடா. ஆ சரி தீபி. சின்ன புள்ள புள்ளைங்க ரெண்டு பேரும் ஊஞ்சல் தான் விளையாடிட்டு இருக்கிறாங்களாட்டு இருக்குது. அங்க வா, ரெண்டு கிழவிங்க எப்படி மும்முரமா நாயம் பேசி இருக்குதுங்கன்னு.
ஆமாடி நீலா, நம்ம வந்தது கூட அவங்க பார்க்கலையாட்டு இருக்குது.
அப்பத்தா அப்பத்தா. ஆ சொல்லுடா பேராண்டி, என்னாச்சு? அப்பத்தா ஊஞ்சல் விளையாடிட்டு நாங்க அங்க மேல இருந்து சறுக்கி விளையாடுறோம் அப்பத்தா. சரி அப்பத்தா, நீங்க வேணா இங்கே உட்கார்ந்துட்டு இருங்க, நாங்களே இப்ப விளையாடிட்டு வரோம். அப்பத்தா நானும் தான் அப்பத்தா, நானும் அங்க இருந்து மேல சறுக்குவேன், நீங்க இங்க உட்கார்ந்துட்டு பாருங்க நான் எப்படி சறுக்கி விளையாடுறேன்னு. ஆ சரிடி கண்ணு, பார்த்து சூதனமா விளையாடணும், அடிக்கடி பற்றக்கூடாது சரியா? அப்பத்தா இங்க இருந்து உன்னை பார்த்துட்டே இருப்பேன். ஆ சரிங்க அப்பத்தா. அப்பத்தா நீங்களும் நான் விளையாடுறத பார்த்துட்டே இருங்க அப்பத்தா, சரியா? ஆ சரிடா பேராண்டி, சரி சரி பார்த்து விளையாடு, அப்பத்தா இங்க தான் இருக்கிறேன். ஆ சரிங்க அப்பத்தா. என்ன ராமாயி, சாப்பிட்டுட்டு வந்தியாடி இல்ல அப்படியே வந்துட்டியா? ஆ சாப்பிட்டேன் ரங்கநாயகி, நீ சாப்பிட்டியா? ஆ நானும் சாப்பிட்டுட்டு தான் வந்தேன் ராமாயி. அப்புறம் சாப்பிடாம வந்தா ஒரே கிறக்கமாயிரு, இந்த பிள்ளைங்க வேற விளையாடணும்னு சொன்னாங்களா பையன், சரி அதான் கூப்பிட்டுட்டு வந்தேன். சரி அப்படிதான் உனக்கு வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் போட்டு விட்டேன். சரி நீ அங்கே சும்மா தான் இருப்ப, சரி அப்படியே பைத்தி கூட்டிட்டு வேணா பார்க் கீர்க்கு வரட்டும், அப்படியே கொஞ்ச நேரம் பேசிட்டு போகலாம், அப்படியே குழந்தைங்களும் விளையாடிட்டு இருப்பாங்கல்ல, அதனால தான் உனக்கு வாட்ஸ்அப்ல குரூப்ல அனுப்புனேன். பார்த்துட்டு தான் வந்தியாடி? ஆமாறாங்க, நானும் சரி சாப்பிட்டுட்டு அப்பதான் ஃபோன் எடுத்து பார்த்தேன். சரி உன்ற மெசேஜ் வந்திருந்ததா, சரி அதை பார்த்துட்டு தான் சரி அப்புறம் பேத்தி கூட்டிட்டு நானும் வந்தேங்க. ஆமாங்க, வீட்டில் இருந்து என்ன பண்ணுறது, என்ற மருமகன் அவ இத்து போனவோ, அவளை வச்சுட்டு என்ன பண்ணுறது, அவளை பற்றி கூட பேசுகிற கூட எரிச்சலாக தான் இருக்குது எனக்கு. ஏன் ராமாயி என்னாச்சு? என்ன ரங்கா, ஒரு பொம்பளை காலங்காத்தால வீட்டில் எந்திரிச்சு ஒரு வாசல் கூட்டி தெளிக்க மாட்டா, ஒரு கோலை கீழே போட்டு வைக்க மாட்டா, ஒரு சாப்பாடு செய்கிற வேலையில ஒன்றும் இல்லை. நான் ஊரில் இல்லைன்னா இவ எல்லாம் பண்ணுவாளோ என்னமோ, என்ன கிறகம் பண்ணிட்டு இருக்கிறாளோ தெரியல. நான் இங்கே இருந்தால் இவ ஒரு வேலையும் செய்யறது இல்லை ரங்கா. இப்போ பாரு, நான் தான் காலையில் எந்திரிச்சு வாசல் கூட்டி தொளிச்சு கோலமெல்லாம் போட்டு விட்டுட்டு என்ற பையனுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுத்து அனுப்பிட்டு என்ற வேத்திக்கு சாப்பாடு கொடுத்து சாப்பாடை வச்சுட்டு அப்புறம் தான் கூட்டிகிட்டு வரா. ஆ அவள் எந்திரிச்சு என்ன வேலை செஞ்சு பிடுங்கிட்டா சொல்லு பார்க்கலாம்.
ஏ என்னடி உங்க மாமியார் உன்னை கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்கிறாங்க, அதுக்கு என்ற மாமியாரே பரவாயில்லையாட்டு இருக்குது நீலா.
ஏண்டி சாப்பாடு செஞ்சா மட்டும் போதுமா? அத்தனை பாத்திரத்தை கழுவுறதுக்கு போட்டிருந்தாங்கடி. நான் தான் எல்லா பாத்திரத்தையும் கழுகி வச்சுட்டு வீடு வாசலால கூட்டி விட்டுட்டு தான் வந்தேன்.
ஆமா போற மாதிரி வீட்டுக்கு வீடு வாசப்படிங்கிற மாதிரி என்ற வீட்டு கூத்து அதை விட கேவலமா தான் இருக்குது. என்ன பண்றது, என் மருமகன்ட்டு ஒருத்தி இருக்கிறாளே, அவ ஒண்ணுத்துக்கு ஆக மாட்டா. அடியே சின்ன புள்ள, அடுத்தது உன்னோட ராமாயணம் தான் நினைக்கிறேன். இருடி, இதையும் கேட்டுட்டு அப்புறம் சொல்லிட்டு போலாம். உங்க மாமியார் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம் இரு, எனக்கே கொஞ்சம் ஆர்வமா தான் இருக்குது.
ஏ வாடி, பேசாம சொல்லிட்டு போலாண்டி. கிழவிங்க அப்புறம் என்னமோ பேசி கிடக்குட்டுண்டி. இது எல்லாம் கேட்டால் நமக்கு டென்ஷன் தாண்டி ஆகும்.
அது இரு, ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு போல, இங்கே நில்லு.
இவ ஒருத்தி நம்ம மாமியார் நம்மளை கழுவி ஊத்துறத கேட்டுட்டு தான் வருவா.
ஏறங்க சின்ன புள்ள நல்ல புள்ள தானே. அது என்ன நல்ல புள்ளன்ட்டு பாக்குறதுக்கு தாண்டி அவ அப்படி வேலைக்கெல்லாம் ஒண்ணுத்துக்கும் லாய்க்கு இல்லடி. காலையில அவளை உருட்டி உருட்டி எழுப்பணும் நானு. அவளை எழுப்புற நேரம் நானே வாசல் கூட்டிடலான்ட்டு ஆயிரும். அப்புறம் இது நாள் வரைக்கும் ஒரு சோறு குழம்பு பார்க்க தெரியாதடி அவளுக்கு, ஒரு டீ கூட போட தெரியாதடி ஒழுங்கா. முந்தானத்தே நான் கொஞ்சம் வெளியே போயிட்டேன்டி, என்ற மக தலை வலிக்குதுன்னு ஒரு டீ கேட்டுட்டு இருக்கிறான். அதுக்கு போய் டீயை குக்கர்ல வச்சிருக்கிறாடி வா. இவளையெல்லாம் நான் வச்சுட்டு என்னடி பண்றது? என்ன ரங்கா சொல்ற, இப்படி எல்லாமா அவ பண்றா? இது நாள் வரைக்கும் நான் தாண்டி அவளுக்கு ஆக்கி போட்டுட்டு இருக்கிறேன். அவ ஒரு நாள் உட்கார வச்சு எனக்கு ஆக்கி போட்டது இல்லை. அப்படியே ஆக்குனாலும் எதையாச்சும் பண்ணி வச்சு திங்கறதுக்கு இல்லாம பண்ணி வைப்பா. சின்ன புள்ள சரி வா, போய் சொல்லிட்டு போலாம். இதுக்கு மேல இங்க நின்று பார்த்துட்டு இருந்தோம்னா நம்மள நாரடிச்சிருவாங்க பேசியே.
அதுக்கு தாண்டி அப்பளவே வந்து சொல்லிட்டு போகலான்னு சொன்னேன், கேட்டே அடி நீ. சரி நாடா.
அத்தா இங்கதான் உட்காந்துட்டு இருக்கிறீங்களா? ஆ வாமா மருமகளே, நீ எங்க இங்க வந்த? அம்மா வந்திருக்காங்க. அம்மா நான் ஊஞ்சல் விளையாடிட்டு இருக்கிறேன்.
ஆ சரிடா சரிடா, விளையாடுடா.
அதான் சின்ன பிள்ளை வந்திருக்கிறாளாட்டு இருக்குதுறாங்க. வாடி சின்ன புள்ள, எங்க அதிசயமா இந்த பக்கம் வந்திருக்கிற?
ஆ உங்களை காணான்ட்டு தான் இங்கே வந்தாத்தா. இங்கே வந்தால் நீங்கள் இருப்பீங்கன்னு நினச்சி தான் வந்தேன். சரி, நானும் நிலாவும் சீதாக்கா கூட தோட்டத்துக்கு போயிட்டு வரோம், தென்னந்தோப்புக்காம்மா. சரி அதான் உங்ககிட்ட சொல்லிட்டு வீடு பூட்டிட்டு வந்தேன், சாவியை கொடுத்துட்டு போகலான்ட்டு வந்தத்த.
தென்னந்தோப்புக்கா? இப்ப எதுக்குடி அங்க என்ன வேலை செய்ய போறீங்க நீங்க போய்?
இங்கே ஒருத்தர் இல்லைங்க அத்தை, தனியாக இருக்கிறதுக்கு போர் அடிக்குது. அதான் அவங்களாம் தோட்டத்துக்கு போகிறாங்களாமா, அதனால தான் நானும் போயிட்டு வரேன்ட்டு சொல்லிட்டு போகலான்ட்டு தான் வந்தேன்.
ஆமாடி, போர் அடிக்குது உனக்கு போரு. வீட்லயே அவ்வளவு வேலை கிடக்குது, அந்த வேலையை செய்ய வேண்டியது தானே? வீடெல்லாம் கூட்டி விட்டையே, வீடெல்லாம் தொடச்சு விட்டுருக்கலாம்ல இன்னைக்கு.
அட போங்கத்த, அடிக்கடி எல்லாம் தொடக்கூடாது அத்தை, அப்புறம் ராசி போயிடும்.
ஆமாடி, உன்னோட சோம்பேறித்தனத்துக்கு காரணத்தை சொல்லு. ஆமாத்தா, நானும் போயிட்டு வரணுங்க. ஏதாவது சீமார் கீமார் உரிப்பாங்க, அதான் உரிச்சிட்டு ஏதாவது மட்டை கிட்ட பின்னுற வேலையாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, நான் போனால் கொஞ்சம் செஞ்சு கொடுத்துட்டு வரேன். அப்படியே இங்கிருந்து என்ன பண்றது? ஆ சரி மருமகளே, போயிட்டு வா.
ஏ வாடி, இதுக்கு மேலே இங்கே நின்னோம்னா இன்னும் கேள்வி கேட்டுகிட்டே இருப்பாங்கடி, பேசாம வா.
ஆ சரிங்க அத்தா, போயிட்டு சீக்கிரமா வந்துடுறேன். என்ன சின்ன புள்ள, நம்ம எல்லாம் நினைச்சிட்டு அந்த பேச்சு பேசிட்டு இருந்தாங்க நம்மள. நம்மள ஆளை பார்த்தது வேற மாதிரி அப்படியே பேசுறாங்க.
ஆ, எங்கள் மாமியார் பரவாயில்லடி. நான் இருந்தாலும் இல்லாட்டி ஒரே மாதிரி தான் பேசுவாங்க.
என்னமோ சின்ன புள்ள, உன் மாமியார் உன்னை திட்டுறது கூட நீ ஜாலியா எடுத்துக்கிற.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.